கடந்த 2 நாட்களாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது பேச்சில் பாய் பாய் ஸ்டாலின் என்று கூறுவதை நிறுத்தியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சிப் பயணம் மேற்கொள்ளும் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கடந்த 3 நாட்களாக டெல்டா மாவட்டங்களில் தீவிர பயணம் மேற்கொண்டு வருகிறார். முதல்வர் ஸ்டாலின் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் உள்ளார். இப்படிப்பட்ட நேரத்தில் பாய் பாய் ஸ்டாலின் என்று கூறுவது சரியாக இருக்காது என்று எடப்பாடி பழனிசாமி அதை நிறுத்தியுள்ளார். மன்னார்குடி மக்கள் கூட்டத்திடையே உரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி, மன்னார்குடி விவசாயம் நிறைந்த பகுதி. இந்த பூமியில் வாழ்பவர்கள் விவசாயத்தை நம்பித்தான் வாழ்கிறார்கள். ஆனால் விவசாய மக்களைப் பற்றி கவலைப்படாமல் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் திட்டங்களுக்கு விவசாய நிலங்களை எடுக்க ஸ்டாலின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார். அதிமுக அரசு அமைந்த பிறகு விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் கொண்டு வந்து நிலங்களை அதிமுக பாதுகாத்தது. அதிமுக எப்போதும் விவசாயிகளுக்கு நன்மை செய்கிற அரசு. எந்த அரசு நல்ல அரசு என்பதை நீங்களே சீர்தூக்கிப் பாருங்கள். அதிமுக ஆட்சியில் பயிர்க்கடனை 2 முறை தள்ளுபடி செய்தோம். இன்று வங்கியில் பயிர்க்கடன் கொடுக்க மறுக்கிறார்கள். இந்த திமுக தட்டிக் கேட்க திறனற்ற அரசாக உள்ளது. டெல்டா மாவட்டம் இது, நானும் டெல்டாக்காரன் என்கிறார் ஸ்டாலின். மேட்டூரில் தண்ணீர் திறந்துவிட்டார். விவசாயிகள் எல்லாம் ஆர்வமாக இருந்தனர். ஆனால் அறுவடை செய்யும் போது தண்ணீர் இல்லாமல் பயிர் காய்ந்துவிட்டது. கர்நாடகத்தில் பேசியிருக்கணும். பயிர்க்காப்பீடு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்படவில்லை. இதனால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம். அதிமுக அரசில் ஏக்கரை கணக்கிடாமல் முழு நிவாரணம் வழங்கினோம். 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்தோம். திமுக விவசாயிகள் விரோத ஆட்சி. விவசாயிகள் என்றாலே ஸ்டாலினுக்கு கசக்குது. விவசாயத் தொழிலாளர்களுக்கு பசுமை வீடுகள் கொடுத்தோம். இலவச ஆடு, மாடு, கோழி, உழவர் பாதுகாப்பு திட்டம் கொடுத்தோம். முதியோர் உதவித்தொகை சட்டமன்றத்தில் 11(0) விதியின் கீழ் அறிவித்து 5 லட்சம் முதியோருக்கு உதவித்தொகை கொடுத்தோம். உங்களுடன் ஸ்டாலின் என்று நோட்டீஸ் கொண்டு வருகிறார்கள். 46 திட்டங்களை 45 நாள்களில் தீர்த்து வைப்பாராம். அப்படியென்றால் இந்த 4 ஆண்டுகளில் என்ன செய்தீர்கள்? இன்னும் 8 மாதம்தான் இருக்கு, அதற்குள் எப்படி தீர்த்து வைப்பீர்கள்? மக்களை ஏமாற்றும் நாடகம். ஸ்டாலின் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது புகார் பெட்டி திட்டம் கொண்டு வந்தார். ஆட்சி அமைந்ததும் மனுக்களுக்கு தீர்வு கொடுப்பேன் என்றார். அப்புறம் எதுக்கு இது என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார்.